இந்தியாவை சேர்ந்த பெண்ணுக்கு துபாயில் நேர்ந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது. இப்படியும் ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள் என பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். துபாய் மன்னரும் ஒட்டுமொத்த யுஏஇ நாடுகளின் பிரைம் மினிஸ்டருமான ஷேக் முகமது பின் ராஜித் அவர்கள் செய்த செயல் இப்படியும் ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள் என பலரையும் நெகிழ வைத்துள்ளது. துபாய் மன்னர் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவருடன் அவரது அதிகாரிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். அப்போது திடீர் என இந்திய பெண் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருப்பது அந்நாட்டு மன்னர் என்பது தெரியாமல், காரணம் துபாய் மன்னர் எந்த ஒரு ஆடம்பரமும் அல்லது பவுன்சர்கள் புடைசூழவும் அல்லது துப்பாக்கி ஏந்திய படையுடனும் வரவில்லை. மக்களோடு மக்களாக சர்வசாதாரணமாக நடந்து வருகின்றார். நடந்து வருவது மன்னர் என தெரியாமல் அந்த இந்திய பெண் பாதுகாப்பை மீறி மன்னர் நடந்து செல்வதை இடைமறித்து குறுக்கே முந்தி செல்கின்றார். இதை சற்றும் எதிர்பாராத மன்னரின் அதிகாரிகள் பதறிப்போய் அந்த பெண்ணை தடுக்க முற்படுகின்றனர். அப்போது துபாய் மன்னர் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். அவங்கள தடுக்காதீங்க, போகட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை என அந்த பெண்ணை தடுக்க வந்த அதிகாரிகளை தனது கை அசைவால் தடுத்து நிறுத்தி அந்த பெண்ணிற்கு வழிவிட்டார் அந்த துபாய் மன்னர். அந்த இந்திய பெண்ணும் என்ன நடந்தது, வந்தது யார், நாம் என்ன செய்துள்ளோம், அவர் துபாய் மன்னர், நம்மள அதிகாரிங்க தடுக்க வந்தாங்க, மன்னர் தடுக்க வந்த அதிகாரிகளை தடுத்து நமக்கு வழிவிட்டார் என்பதை பற்றியெல்லாம் தெரியாமல் அங்கிருந்து கடந்து செல்கின்றார். இதை தூரத்தில் இருந்து பார்த்த ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்து மக்களோடு மக்களாக பழகி எவ்வளவு எளிமையாக கனிவாக நடந்து கொள்ளும் ஆட்சியாளரை பாருங்கள் என தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.